பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழனின் மருத்துவம் எப்படி இருந்திருக்கும் என்று ஒரு வரலாற்று பயணத்தை மேற்கொண்டோம். மருத்துவம் முன்னேறிய இந்த காலகட்டத்தில் இதய அறுவை சிகிச்சை என்பது சாதாரணமே. ஆனால் பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தமிழன் மூளை அறுவை சிகிச்சை செய்தான் என்றால் அது எப்படி சாத்தியம்? யார் அந்த தமிழன்? அவன் பெயர் என்ன? ஆம், அவன் வேறு யாரும் இல்லை, பதினெட்டு சித்தர்களில் மூத்தவன், மருத்துவத்திற்கு மகத்தானவன். அவன் பெயர்தான் அகத்தியன்.
தமிழர்களின் முன்னோடியே, எங்கள் மூத்த குடியே, சிவபெருமானின் மறு உருவமே, இம்மனித குலத்திற்கு எம்மால் முடிந்த உதவிகளை செய்ய அருள் புரிவாயே பரம்பரையோனே முருகா. வாருங்கள் அவ்வையே.
வணங்குகிறேன் அகத்திய மாமுனிவரே. உங்கள் மருத்துவத்தை பலமுறை கண்டுள்ளேன். இன்று உங்கள் வழிபாட்டு மகத்துவத்தையும் கண்டேன். பாட்டனுக்கும் மேல் பூட்டன், பூட்டனுக்கும் மேல் சேயன், சேயனுக்கும் மேல் பரம்பரையோனே என்று அழைத்தீரே எம் முருகப்பெருமானை. உள்ளம் நெகிழ்ந்தேன்.
உங்கள் புகழ்ச்சியால் நானும் உள்ளம் நெகிழ்ந்தேன் அவ்வையே. ஆமாம், யார் இந்த சிறுவன்?
இவன் பெயர் பொன்னரங்கன். பிரம்ம குலத்தைச் சேர்ந்தவன். வாய் பேச முடியாத ஊமை. மருத்துவத்தில் நாட்டம் அதிகம். தங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று அழைத்து வந்தேன்.
சித்தம் அவ்வையே.
சித்தம் அகத்திய மாமுனிவரே, நான் விடைபெறுகிறேன்.
பொன்னுரங்கா, வா இங்கு. உன் இடது கையை நீட்டு. வாயை திற. நாக்கை மேல் தடையில் ஒட்டு. சரி செய்து விடலாம். நான் கொடுக்கும் மூலிகை உருண்டைகளை உட்கொண்டால் சரியாகிவிடும். பொன்னுரங்கா, இது திருநீர் செய்யும் முறை. நம் தலையில் உள்ள நீரை போக்க நெற்றியில் திருநீராக பூசப்படுகிறது. இதன் தேவை மகத்துவமானது.
அகத்திய மாமுனிவரே, வணக்கம்.
வணக்கம் பாண்டிய மன்னரே. தங்கள் தலைமையில் இந்த நாடு செழுமையாக உள்ளது. அழைத்திருந்தால் நானே வந்திருப்பேனே. தாங்கள் என்னை தேடி வந்துள்ளீரே.
மருத்துவம் தேவையெனில் மன்னராகவே இருந்தாலும் மருத்துவரை தேடி வரத்தான் வேண்டும். அதற்காகத்தான் உங்களை காண வந்தேன். எனது முதுகில் உள்ள கூனை தாங்கள்தான் சரி செய்ய வேண்டும். பரம்பரை பரம்பரையாக வரும் இந்த கூன் என்னுடனே போகட்டும். அதற்கு தாங்கள் தான் உதவ வேண்டும்.
பொன்னுரங்கா!
அகத்திய முனிவர் என்னை அழைக்கிறார் என்று நினைக்கிறேன். நான் வரும் வரை இதை கிளறிக் கொண்டிருங்கள். நான் வருகிறேன். வணக்கம் அகத்திய முனிவரே. வணக்கம் பாண்டிய மன்னரே. தாங்கள் தலைமையால் இந்த நாடே நிமிர்ந்து நிற்கிறது.
உண்மைதான், நாடு நிமிர்ந்து நிற்கிறது. ஆனால் நான் தான் இந்த கூன் முதுகால் குனிந்து நிற்கிறேன். அதை சரி செய்யத்தான் அகத்தியரை காண வந்தேன்.
கவலை வேண்டாம் மன்னரே. வாய் பேச முடியாத என்னையே பேச வைத்து பல மருத்துவத்தை கற்றுத்தந்தார் எங்கள் முனிவர். தாங்கள் விரைவில் நலம் பெறுவீர்.
அகத்தியர் மருந்திற்கு மாற்று மருந்துண்டோ?
சித்தம் மன்னரே, தாங்கள் நாளை இரவு வாருங்கள். அதற்கான மூலிகைகளை நான் இன்று இரவே ஏற்பாடு செய்கிறேன்.
நன்றி அகத்தியரே, நான் விடை பெறுகிறேன்.
பொன்னுரங்கா, சீந்தில் கொடி, சிற்றத்தை செடி, மஞ்சிட்டாஞ்செடி, சேராங்கொட்டை இவை அனைத்தையும் பறித்து வா.
சித்தம் முனிவரே, உடனடியாக செல்கிறேன்.
சிறந்த பண்பு பொன்னுரங்கா, நான் கேட்ட அனைத்தையும் பறித்து கொண்டு வந்து விட்டாய். இதை நீரில் கொதிக்கவை. பதம் வந்தவுடன் நான் வந்து இறக்குகிறேன்.
சித்தம் முனிவரே.
மன்னரே, முகம் கீழிருக்குமாறு முதுகு மேல் இருக்குமாறு படுங்கள். நான் மூலிகை பதம் எடுத்து வருகிறேன். நான் வரும் வரை மேலிருந்து கீழ் வரை நீவி விடுங்கள்.
மேலிருக்கும் மூங்கில் நெளிவடைகிறது. அப்படியென்றால் பதம் வந்துவிட்டது போல. முனிவரை வேற இன்னும் காணவில்லை. அதற்குள் பதம் மாறிவிடுமே. சரி, நாமே இறக்கி வைத்து விடுவோம்.
என்ன காரியம் செய்தாய் பொன்னுரங்கா? நான் வந்தல்லவா இறக்குகிறேன் என்றேன். நல்ல காரியம் செய்தாய் பொன்னுரங்கா. சற்று நேரத்தில் பதறிவிட்டேன். மேலிருக்கும் மூங்கில் நிமிர்ந்தவுடன் பதம் என்று அறிந்து விட்டாய். சித்தம் சித்தம். பாண்டிய மன்னரே, இதேபோல் தொடர்ச்சியாக செய்தால் சரியாகிவிடும். இதனுடன் மூச்சு பயிற்சியும் நீச்சல் பயிற்சியும் மேற்கொள்ளுங்கள். விரைவில் சரியாகிவிடும்.
ஆகட்டும் முனிவரே.
பொன்னுரங்கா, சதுரகிரி மலைக்கு சென்று அங்குள்ள அரிய மூலிகைகளை கண்டறிந்து வா. அதற்கு நெடுநாட்கள் ஆகும். நான் இங்கு நம்மை தேடி வருபவர்களுக்கு மருத்துவ உதவி செய்ய இருப்பதால் என்னால் வர இயலாது. இந்த காரியத்தை செய்ய உன்னை விட சிறந்தவர் யாரும் இல்லை.
சித்தம் முனிவரே, தங்கள் நம்பிக்கைக்குரியவனாக இருப்பேன். நான் புறப்படுகிறேன்.
சித்தம் பொன்னுரங்கா, சென்று வா.
பார்ப்பதற்கே முனிவர் போல் தெரிகிறதே, யார் இவர்? வணக்கம் முனிவரே. எனது பெயர் யூகி. தாங்கள் யார்? இந்த சதுரகிரியில் உங்களை பார்த்ததே இல்லையே.
வணக்கம் யூகி முனிவரே. எனது குரு அகத்தியரின் சொல்லிற்கிணங்க காடுகளில் உள்ள அரிய வகை மூலிகைகளின் தன்மை அறிய இங்கு வந்தேன்.
அகத்தியரின் மாணாக்கரா நீங்கள்? நீங்கள்தான் புலத்தியரா?
இல்லை, அவர் அகத்தியரின் முதன்மை சீடன். நான் பொன்னுரங்கன். புலத்தியரின் வழிகாட்டுதலின்படி அவ்வை என்னை அகத்தியரிடம் சேர்த்தார். அதன் பின் நான் அவர் சீடரானேன்.
உங்களை கண்டதில் பெரும்பாக்கியம் பெற்றேன். அகத்தியரின் ஞானம் பெற்ற உங்களுக்கு சீடனாக இருக்க விரும்புகிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் குருவே.
கற்க நினைப்பவர் யாவரும் சீடன்தான், கற்பிப்பவர் யாவரும் குருவேதான். வாருங்கள், பயணிப்போம்.
யூகி முனிவரே, மூச்சு ஓடும் துவாரம் பூரணம் அல்லது சரம் என்று பொருள். மூச்சு ஓடாத பகுதி சூனியம் என்று பொருள். வலது பக்க துவாரம் சூரியக்கலை, அதாவது பிங்கலை எனப்படும். இடது பக்க துவாரம் சந்திரக்கலை, அதாவது இடக்கலை எனப்படும். வெயில் காலத்தில் சந்திரக்கலையிலும் குளிர்காலத்தில் சூரியக்கலையிலும் சுவாசம் அதிகமாக நடைபெறும். நம் உடலின் தட்ப வெப்பநிலை சமன் செய்ய இயற்கையின் கொடை அது. இரவு முழுவதும் இடக்கலையிலும் பகல் முழுவதும் பிங்கலையிலும் இடைவிடாமல் சுவாசம் நடைபெற்றால் அம் நிலை கண்ட மனிதன் ஆறு மாத காலத்தில் மரணமடைவான். இரவு முழுவதும் இடக்கலையிலும் பகல் முழுவதும் பிங்கலையிலும் சுவாசம் நடைபெற்றால் அம் நிலை கண்ட மனிதன் ஆறு மாத காலத்தில் மரணமடைவான். இடைவிடாமல் ஏதோ ஒரு கலையில் தொடர்ச்சியாக சுவாசம் நடைபெற்றால் அம்மனிதன் ஒரு வருடத்தில் மரணமடைவான்.
வெறும் மூச்சுக்காற்றில் இவ்வளவு இருக்கிறதா?
<laughs> நாம் சுவாசிப்பது மட்டும் காற்றல்ல. மூச்சு விட, கண்ணிமைக்க, பார்வை தெரிய, பேச்சு வர, குருதியோட, உண்ட உணவு செரிக்க, தூக்கத்தை ஏற்படுத்த, உடல் கழிவு வெளியேற, தும்மலாய் தூசி வெளியேற, மரணத்திற்கு பிறகு உடல் சிதைக்க, இப்படி பத்து வகையான காற்று தேவையாகும் யூகி முனிவரே.
குருவே, தங்கள் கற்ற ஞானத்தை மழையாய் கொட்டி என் அறிவை ஆறாக பாய விடுகிறீர்களே. மீண்டும் மீண்டும் பாக்கியத்தை பெற்றேன். குருவே, இந்த நாடி துடிப்பை அறிவது எப்படி குருவே?
மனிதனின் மூன்று முக்கிய நாடிகள் பித்த நாடி, வாத நாடி, சிலத்தும நாடி. பித்த நாடி ஆமை வேகத்தில் ஓடக்கூடிய இந்த பித்த நாடி முயல் வேகத்தில் ஓடினால் அம் நிலை கண்ட மூன்றாம் நாளில் மரணம் ஏற்படும். சிலத்தும நாடி பாம்பும் தவளையும் போல் தத்தியும் நெளிந்தும் ஓடக்கூடியது. அப்படி ஓடாமல் வெள்ளம் போல் ஓடினால் அம் நிலை கண்ட மறுநாளே மரணம் ஏற்படும். பித்த, வாத, சிலத்தும இந்த மூன்று நாடிகளில் அரணையின் வால் துடிப்பது போல் துடித்தால் அம்மனிதன் பிழைக்க மாட்டான்.
நிறைய கற்று தந்துள்ளீர்கள். நாளை அகத்தியரை காண செல்ல இருக்கிறீர்கள். சற்று உறங்கி ஓய்வெடுத்து செல்லலாம் குருவே. உறங்குங்கள்.
உறக்கத்தை தள்ளிப்படுவதும் மரணத்தை தள்ளிப்படுவதும் ஒன்றுதான். தாங்கள் உறங்குங்கள்.
மரணமா? உறக்கம் என்றால் மரணமா?
உறங்கவில்லையா?
இல்லை, நான் மரணிக்க விரும்பவில்லை.
வணக்கம் முனிவரே.
பொன்னுரங்கா, வந்துவிட்டாயா? நீ இங்கிருந்து சென்று பன்னிரண்டு மண்டலங்களாகிவிட்டது. எப்படி இருக்கிறாய்?
நலமாக உள்ளேன் முனிவரே. இவர் யூகி முனிவர். தாங்கள் இங்கிருந்து என்னை அனுப்பியவுடன் நான் சதுரகிரி மலைக்கு சென்றேன். அங்கு எனக்கு சீடனாக இருந்து பல உதவிகளை செய்தார்.
அகத்திய மாமுனிவரே, உங்களை கண்டதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாங்கள் செந்தூரம் செய்யும் முறையை கற்றுத்தர வேண்டுகிறேன்.
எனது சீடனுக்கு சீடனாக இருந்து உதவி செய்த உங்களுக்கு கற்றுத்தராமல் வேறு யாருக்கு கற்றுத்தரப்போகிறேன் உத்தம சீடரே?
எனது மற்றொரு பெயரை தாங்கள் எப்படி அறிந்தீர்களோ? இருந்த இடத்திலிருந்தே அனைத்தையும் தெரிந்த உங்கள் ஞானத்தை கண்டு வியப்படைகிறேன். தாங்கள் மேலும் ஒரு உதவி செய்ய வேண்டும். எனது சீடன் திருநக்காயன் கடந்த இரண்டு நாட்களாக தீராத தலைவலியில் துடித்துக் கொண்டிருக்கிறான். எனது குருவான பொன்னுரங்கரும் அவரது குருவான அகத்திய மாமுனிவரும் இதை சரி செய்ய வேண்டுகிறேன்.
உத்தம சீடரே, திருநைக்காயரை உடனே அழைத்து வாருங்கள். திருநைக்காயரே, இடது கையை நீட்டுங்கள். தங்களுக்கு பிணிசம் அறிகுறி உள்ளதா?
இல்லை முனிவரே.
ஆமை போல் ஓடக்கூடிய பித்தநாடி முயல் வேகத்தில் ஓடுகிறது. இப்படி ஓடினால் மூன்று நாட்களில் மரணம் ஏற்படும்.
அகத்திய மாமுனிவரே.
அச்சம் கொள்ள வேண்டாம் திருநைக்காயரே. தங்களுக்கு சூரிய கலையில் நீரை ஊற்றி சந்திரக்கலையிலும், சந்திரக்கலையில் நீரை ஊற்றி சூரியக்கலையிலும் வெளியேற்றும் மூச்சு பயிற்சி மேற்கொள்ளும் பழக்கம் உண்டோ?
ஆம் முனிவரே, அதை நாம் தினந்தோறும் மேற்கொள்வோம்.
எந்த பொழுதில் மேற்கொள்வீர்?
வைகறை பொழுதில்.
எங்கு நீர் எடுப்பீர்?
அருகில் உள்ள சுனையிலே.
நான் அதை காண வேண்டும்.
இந்த சுனையில்தான் முனிவரே.
சுனையில் நிறைய தேரை குஞ்சு உள்ளது.
ஆம் முனிவரே.
தாங்கள் மூச்சு பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது இதில் இருக்கும் தேரை மூக்கு வழியாக மூளைக்கு சென்று விட்டது.
மூளைக்கா?
ஆம், இது முன்பணி காலம் என்பதால் பொழுது விடிய தாமதமாகிறது. இதனால் தேரை இருந்தது உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும்.
இதை எப்படி சரி செய்வது முனிவரே?
கபாலத்தை திறந்துதான்.
கபாலத்தை திறந்தா? அப்படி என்றால் நான் மரணித்து விடுவேனே முனிவரே.
கவலை வேண்டாம், இதை நானும் எனது மாணாக்கர் பொன்னுரங்கனும் சரி செய்து முடிப்போம்.
ஏன் இரவு நேரத்தில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும்?
தட்பவெப்பநிலை சூழ்நிலை கருதி இரவு நேரத்தில் அறுவை சிகிச்சை செய்யும் போது உடல்நிலை குன்றியவரின் குருதி சீராக இருக்கும். அதனால் அறுவை சிகிச்சை செய்யும் நேரமும் சில மருந்துகளின் தாக்கம் ஏற்படுத்தும் நேரமும் இரவு நேரமாகத்தான் இருக்கும். திரணக்காய முனிவரே, இது மயக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மூலிகை. முகருங்கள். காலையில் கண் விழிக்கும் பொழுது நல்ல நிலையில் அறியப்படுவீர். அகத்திய மருத்துவத்தை காட்டிலும் இங்கு வேறு மருத்துவம் இல்லை.
இதோ இங்கு உள்ளது தேரை. பொன்னுரங்கா, அந்த இடுக்கியை எடு. தேரை உயிருடன் இருக்கிறது. இடுக்கியில் எடுத்தால் தேரை அங்கும் இங்கும் தாவி நரம்பு மண்டலங்கள் பாதித்து இறந்து விடுவாரே. என்ன செய்வேன் பரம்பரையோனே? மயக்கம் தெளிய அரை நாழிகைதான் உள்ளது. அதற்குள் தேரையை அகற்றி கபாலத்தை மூட வேண்டும். என்ன செய்வேன்? பொன்னுரங்கா, பொன்னுரங்கா, என்ன காரியம் செய்தாய்? சித்தம் சித்தம், குருவுமாகி தெய்வமும் ஆகிவிட்டாய். இன்று முதல் இன்று முதல் நீ தேரையா என்று அழைக்கப்படுவாய். பொன்னுரங்கா தேரையா, பொன்னுரங்கா தேரையா, பொன்னுரங்கா தேரையா.
திருநைக்காயரே, தாங்கள் பூர்ண உடல்நலமடைந்து விட்டீர்கள்.
முனிவரே, மகிழ்ச்சி குருவே.
தாங்கள் செல்லலாம். உத்தம சீடரே, தங்கள் மாணாக்கர் திருநைக்காயர் பூர்ண உடல்நலம் அடைந்து விட்டார். அத்துடன் உங்களுக்கு செந்தூரம் செய்யும் முறையும் கற்றுக் கொடுத்து விட்டேன்.
மனநிறைவு மாமுனிவரே, நானும் விடைபெறுகிறேன். அகத்திய மாமுனிவரே, தாங்கள் மருத்துவத்தால் நான் பூரணம் குணமடைந்து விட்டேன். வருங்காலத்தில் தொல்காப்பியம் என்ற நூல் எழுதி அதில் அகத்தியத்தின் மகத்துவத்தை குறிப்பிடுவேன். சித்தம்.
தேரையா, நீ அரிய வகை மூலிகைகளை கண்டறிந்து அதனை பற்றி நூல் எழுது. இந்த பாருக்கு பிணி தீர்க்கும் சேவை தேவையாகும்.
சித்தம் முனிவரே, நான் தங்கள் மாணாக்கன் என்பதை நிலைநாட்டிக் கொண்டே இருப்பேன். நான் விடைபெறுகிறேன்.
சென்று வா தேரையா.
சித்தம் முனிவரே.